டேய் முட்டாப்பையில கேபி முனிசாமி, துரோகத்தை பண்ணி தானடா இந்த நாசமாக போய் இன்னும் உட்காந்துருக்கீங்க. ஆ இப்போ இப்போ ஏழு இடத்துல டெபாசிட் போனால் கேவலமாக இருக்குடா. தென் மாவட்டங்களில் திருச்சியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்குமே பூரா டெபாசிட் போயிட்டு நாலாவது இடம் கேவலமான தோல்வியை சந்திக்க விட்டீங்களாடா மடப்பயல்களா. இனிமையாவது ஒன்று சேருங்கடா. உன் பக்கத்தில் நிற்கிறானே ஜெயக்குமார், மடப்பைய மடப்பைய மடத்தனமாக பே பேட்டி கொடுப்பானே. மயனை ரெண்டாவது இடத்துக்காக கொண்டு வர முடிஞ்சாடா, மூணாவது இடத்துக்கு போகிறான்டா. அறிவு கட்டவங்களா, அறிவு கட்டத்தனமாக பேட்டியை கொடுத்து அறிவு கட்டத்தனமாக செஞ்சு இன்னைக்கு இந்த இயக்கத்தை, அது என் தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்டி காத்த இயக்கம், உயிரை கொடுத்து காப்பாற்றின புரட்சி தலைவனுடைய இயக்கம்டா. இன்னைக்கு இயக்கத்தையே அழிக்கிற சூழ்நிலை கொண்டு வந்து விட்டுட்டீங்களாடா. ஒழுங்கு மரியாதையா எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஓ ஓ திமிருக்கு உங்களுடைய பேட்டிக்கெல்லாம் ஆள் இல்லை. கட்சி தொண்டை பூரா கொதிச்சு போயிருக்கோம். ஒழுங்கு மரியாதையா ஒன்று சேர்ந்து ஆளுமை திறமை மிக்க ஒரு தலைமை வேணும் இந்த இயக்கத்துக்கு. அது யாரு? எல்லாரும் கூடி ஒரு முடிவு எடுங்க. எடப்பாடிக்கு அது கிடையாது. ஒம்பது தொகுதியும் ஒம்பது தேர்தலை சந்திச்சு தோல்வியை கண்டு நாசமாக போயிடுச்சு. இந்த இந்த இயக்கத்தை அழிக்கிற பாதை கொண்டு போய்க்கிட்டு இருக்கீங்க. அதை காப்பாற்றினா ஆளுமை திறமை மிக்க தலைவர்கள் வேணும். அது யாருன்னு எல்லாரும் ஒன்று கூடி விரைவில் நீங்கள் ஒரு முடிவு எடுக்கலை. கேபி முனுசாமி, நீ எங்கே வந்தீங்கனாலும் சரி உனக்கு செருப்படி தாண்டா அவளுங்க. இந்த ஜெயக்குமார் சொட்டப்பயலையும் சொல்லிவிடு. வீணா இந்த இயக்கத்தை அழிக்கிற வேலையை பார்க்காதீங்க. கொதிச்சு போய் சொல்கிறோம். ஏன்னா நாங்கள் சாதாரணமாக இந்த இயக்கத்துக்காண்டி சிறை சென்று இந்த இயக்கத்துக்காண்டி கஷ்டப்பட்டு, ஏன்னா நாங்கள் ஒன்றும் சம்பாதிக்கலடா, நீங்கள் சம்பாரிச்சிட்டீங்கடா, கோடி கோடியாக சம்பாரிச்சு வச்சிருக்கீங்கடா. ஆனால் ஒழுங்காக புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் ஆட்சியை கொண்டு வரணும்னா அனைவரும் ஒன்று சேரணும். இல்லை வாய்த்து முறை பேட்டி கொடுத்தேன் இது பண்ணேன்னு சொன்னால் செருப்படி தான் விழுங்க, மறந்துடாங்க. எந்த கட்சிக்காரனும் உன்னை இனிமேல் விட மாட்டாங்க, பார்த்துக்கோங்க.